நிலையில நான் என்ன சொல்றேன் எதுல மேடம் காசுல தானே நிலா உச்ச ஆக்கிரமிப்பு நிலா உச்சம் வரும்போது நிலத்தை எடுத்துக்க என்ன ஏக்கர் நீ எடுத்துக்கியா மக்கள் கொடுத்தது எடுத்து எடுத்துட்டு போய் எனக்கு தேவையில்லை எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா அது இருக்கும்ல என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்தில் இடம் இருக்கும்ல என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்குன்னு இருக்குல்ல அது கிடைச்சா எனக்கு போதும் இந்த இவ்வளவு பேர் இருக்க இந்த நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க அதுலயே நம்மளுக்கு போதும் முடிஞ்சிடும் இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிஞ்சிடும் என்னையா காசு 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 பணம் படப்புவாங்க நீ உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க செத்தா கூட அருணா அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் போதைக்கிறான் காசு கிடையாது ஒண்ணு கிடையாது நம்புறேன் என் மக்களை நம்புறேன் இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் இருந்தான் வாழ்ந்து கொண்டே இருப்பான் இந்த மக்களுக்காக தான் நான் நினைக்கிறேன் எனக்கு அது கிடைச்சா போது இதுமே நான் பார்க்காத புகழா